ஏற்கனவே உடம்புல, பிரெயின்ல, மசில்ல, லிவர்ல, அதாவது மூளையில, கல்லீரல்ல, சதை நார்கள்ல எல்லாம், தசைகள்ல இது ஒரு கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்க நண்பர்களோ, தெரிஞ்சவங்களோ, குடும்பத்தில் யாராவது அந்த மாதிரி ஒருத்தர் சீரியல் பார்க்குறாங்க, நாடகம் டெய்லி அரை மணி நேரம் பார்க்குறாங்க. டெய்லி செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கை, வீட்டு பாடத்தை ஒரு வாரம் நமக்கு வேறு வேலை இருந்துச்சு, பள்ளிக்கூடம் போக முடியல, காலேஜ் போக முடியலன்னா, ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடடா நம்ம கூட இருந்து பார்த்த மாதிரியே சொல்கிறாரே அப்படின்னு தோணுச்சுன்னா, வாழ்க வையகம். மிவுதி அப்படின்னு ஒரு நோய். மிவுதி அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷில் பிஇடி பெட் அப்படின்னு ஒரு நோய். என்னங்க இந்த மாதிரி நோய் நான் கேள்விப்படல அப்படிங்கிறீங்கல்ல. மிகையாக உண்ணும் தீவழக்கம், மீ உ தி. இது ஒரு நோய்ங்க. மிகையாக உண்ணும் தீவழக்கம், அதாவது பிஞ்ச் ஈட்டிங் டிசார்டர்னு சொல்லுவாங்க. binge eating disorder அப்படின்னா என்னென்னா, இப்போது ஒருத்தர் சீரியல் பார்க்குறாங்க, நாடகம் டெய்லி அரை மணி நேரம் பார்க்குறாங்க. ஒரு 4 நாள் இவங்களுக்கு வேலை இருந்தனால பார்க்க முடியல. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரே நாளில் உட்காந்துட்டு 4 நாள் பார்க்காத நாடகத்தை லைனாக பார்த்து முடிக்கிறாங்க இல்லைங்களா? அதுக்கு பேர் பிஞ்ச் வாட்சிங். டெய்லி செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாள் உட்காந்து முடிக்கிறது, அது பிஞ்ச் வாட்சிங்னு பேர். ஹோம்ஒர்க், டெய்லி செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கை, வீட்டு பாடத்தை ஒரு வாரம் நமக்கு வேறு வேலை இருந்துச்சு, பள்ளிக்கூடம் போக முடியல, காலேஜ் போக முடியலன்னா, ஒரு வாரம் ஹோம்ஒர்க்கை ஒரே நாள் உட்காந்து எழுதுனோம்னா பிஞ்ச் ஹோம்ஒர்க். ஆனால் இதே மாதிரி binge eating அப்படின்னா, ஒரு காலையில் சாப்பிடல, மதியம் சாப்பிட்லங்கிறக்காக நைட்டு 3 நேரத்துக்கும் சேர்ந்து சாப்பிட்ற ஒரு வியாதி. எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருத்தர் காலையில் சாப்பிடல, ஏதோ சூழ்நிலை, மதியமும் சாப்பிட முடியல. அப்போ நைட்டு வந்துட்டு இப்போ என்ன நினைக்கிறாரு, காலையிலும் சாப்பிடல, மதியம் சாப்பிடல, அதனால் காலையிலுக்கு மதியத்துக்கு நைட்டுக்கு 3 நேரத்துக்கு சேர்ந்து நிறைய சாப்பிட்டாதான் உடம்பு ஒழுங்காக இருக்கும் அப்படின்னு தப்பாக நினச்சிட்டு நிறையா சாப்பிட்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பேர் தான் binge eating disorder வியாதி. மிகையாக உண்ணும் தீவழக்கம்.
ஆமாங்க. அப்படி சாப்பிடக்கூடாதுங்க. நீங்க ஹோம்வொர்க் வந்து சேர்த்தி பண்ணலாம். சீரியல சேர்த்தி பண்ணலாம். வேற எத வேணாலும் சேர்த்தி பண்ணலாங்க. புரிஞ்சுக்குங்க. சாப்பாட்ட மட்டும் அப்படி சேர்த்தி பண்ண முடியாது, கூடாது, தவறு. காலையில சாப்பிடலன்னோன உடம்பு என்ன பண்ணும்னா, நீங்க சாப்பிடாம இருந்தோனே என்ன பண்ணும்? ஏற்கனவே உடம்புல, பிரெயின்ல, மசில்ல, லிவர்ல, அதாவது மூளையில, கல்லீரல்ல, சதை நார்கள்ல எல்லாம், தசைகள்ல சேமிப்பு சக்தி இருக்கும். Saved energy. அதை எடுத்து செலவு பண்ணிரும். மதியம் சாப்பிடலையா? அது வேற ஒரு வழி பண்ணிரும். காத்துலேருந்து எடுத்துக்கும், தண்ணியிலேருந்து எடுத்துக்கும், என்னமோ பண்ணிக்கும். அப்போ இரவு சாப்பிடும் பொழுது நீங்க புரிஞ்சுக்கங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளவு பசி இருக்கோ, அப்போ உங்களுக்கு எவ்வளவு சாப்பிட்டா திருப்தியா இருக்கோ, அதோட நிறுத்திட்டீங்கன்னா, நீங்க உங்க உடம்பு நல்லா இருக்கும். புரிஞ்சுக்குங்க. இது ஒரு கான்செப்ட். ஒரு நேரம், 2 நேரம் சாப்பிடாம இருந்தா, நெறையா சாப்பிடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைன்னு புரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணுவாரு? காலையில சாப்பிடலையா? மதியம் சாப்பிடலையா? சரி நைட் உட்காந்துட்டு 2 சப்பாத்தி சாப்பிட்டு போதும்னா எந்திரிச்சிருவாருங்க. யாரு? புரிஞ்சவரு. புரியாத என்ன பண்ணுவாரு? ஐயய்யோ! காலையில சாப்பிடலையே, ஐயய்யோ! மதியம் சாப்பிடலையேன்ட்டு 3க்கு சேர்த்து வெளுத்து வாங்குறாரு இல்லையா? அந்த மாரி குணமுள்ள ஒரு நபருக்கு பேர் தான் binge eating disorder நோயுள்ள நபர். மிகையாக உண்ணும் தீ வழக்கம் உள்ள நபர். இப்படி நெறைய பேர் இருக்காங்கங்க. அவங்களுக்கு எல்லா நோயும் வரும். ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஏன்னா, தேவையில்லாம அதிகமா சாப்பிடுறாங்க. தப்பா புரிஞ்சுகிட்டு. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு, அடடா! நம்ம கூட இருந்து பார்த்த மாரியே சொல்றாரே அப்படின்னு தோணுச்சுன்னா, நீங்க தான் அந்த பெட் டிஸார்டர் உள்ளவங்க. மிவுதி. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? புரிஞ்சுக்கங்க. இப்ப இருந்து புரிஞ்சுக்கிட்டு, ஒரு நேரம், 2 நேரம், ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்தாலும் சரி. சில பேருங்க ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. இருந்துட்டு அடுத்த நாளு, நேத்து விரதம் இருந்தோம் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுருவாங்க. அப்புறம் எதுக்குங்க விரதம் இருக்கணும்? அதனால இந்த கான்செப்ட்ட புரிஞ்சுக்கங்க. எப்ப சாப்பிட்டாலும் அப்போ உங்க உடம்புக்கு எவ்வளவு தேவையோ, எது பிடிச்சிருக்கோ, அதோடு நிறுத்திட்டீங்கன்னா, உங்க உடம்பு நன்றாக இருக்கும். 2 நேரம் சாப்பிடவில்லை என்பதற்காக சேர்த்தி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை என்று புரிந்து கொண்டு பழக்கவழக்கத்தை மாற்றிவிட்டால் இந்த வியாதியிலிருந்து வெளியே வந்து விடலாம். இது ஒரு கான்செப்ட். இத புரிஞ்சுக்கிட்டு உங்க நண்பர்களோ, தெரிஞ்சவங்களோ, குடும்பத்தில யாராவது அந்த மாரி சாப்பிட்டு இருந்தா, அவங்களுக்கு இத புரிய வைங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க. அவங்களும் நல்லா இருப்பாங்க. Binge eating wrong, binge eating disorder அப்படிங்கிற இந்த வியாதி உள்ளவங்கள சரி செய்யுங்கள். அவர்களை ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக வாழ வையுங்கள்.
நண்பர்களே, sarakalai அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த சரக்கலையை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்பனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது sarakalai தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. 4448 நோய்களை sarakalai மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பார்க்கறோம், சரத்தை பார்க்கறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். sarakalai அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாசம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.